அல்லேலூயா. வேதம் சொல்லுது, இப்ப மரணத்தின் கனி நம்மகிட்ட இருக்குதான். நல்லா புரிஞ்சுக்கிடு. அதனால தான் நம்ம ஜெயிக்க முடியல, எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிக்க முடியல. மரணத்தின் கனி நம்மை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. இந்த மரணத்தின் கனியிலிருந்து நாம் விடுபட வேண்டும். மரணத்தின் கனி என்ன? ஆமென். மரணத்தின் கனி என்ன? வாசிக்கிறீங்களா? முதல்ல ஏழு அஞ்சு, ரோமர் ஏழு அஞ்சு திருப்பி வாசிங்க.
நாம் மாம்சத்துக்கு உட்பட்டிருந்த காலத்தில் நியாயப்பிரமாணத்தினாலே தோன்றிய பாவ இச்சைகள் மரணத்திற்கு ஏதுவான கனிகளை கொடுக்கத்தக்கதாக நம்முடைய அவயவங்களிலே பெலன் செய்தது.
ஆமென். ஒரு நிமிஷம். மரணத்திற்கு ஏதுவான கிரியை என்ன அப்படின்னு பார்க்கிற நேரம் என்ன சொல்றாரு? ஒன்னாவது மாம்ச இச்சை. ரோமர் ஏழாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தின்படி மாம்ச இச்சை அப்படின்றாரு. ரெண்டாவது வசனம், ரெண்டாவது இச்சை, ரெண்டாவது மரணத்திற்கு ஏதுவான காரியம். ரெண்டு ராஜாக்களுடைய புஸ்தகம் பதிமூணாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை எடுங்க.
அவன் நாட்களில் எலிசா மரணத்துக்கு ஏதுவான வியாதியாய் கிடந்தான்.
நல்லா கேளுங்க. அவன் நாட்களில் மரணத்திற்கு ஏதுவான வியாதியாய் கிடந்தான். எனக்கு போதும். இங்க அடுத்த மரணத்துக்குரிய காரியம் மரணத்துக்குரிய வியாதி. ஆமென். ஒன்னாவது மாம்ச இச்சை மரணத்துக்குரியது. ரெண்டாவது மரணத்துக்குரிய வியாதி மரணத்துக்குரியது. மூணாவது காரியம் லூக்காவுடைய புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனம். இருபத்தி
அவன்
அவன்
மூணுல இருபத்தி ரெண்டா?
அவன் மூன்றாம் தரம் அவர்களை நோக்கி, ஏன் இவன் என்ன பொல்லாப்பு செய்தான்?
ஆ, இவன் என்ன பொல்லாப்பு செய்தான்?
மரணத்துக்கு ஏதுவான குற்றம் ஒன்று இவனிடத்தில் நான் காணவில்லையே.
மரணத்திற்கு ஏதுவான குற்றம் மரணத்திற்குரியது. ஆமென். யாசுவாவிடத்தில் மரணத்திற்கு ஏதுவான குற்றத்தை நான் காணவில்லை. உன்னிடத்திலும் என்னிடத்திலும் மரணத்திற்கு ஏதுவான குற்றம் இருக்கிறதா? மரணத்திற்கு ஏதுவான காரியம் இது. அல்லேலூயா. நாலாவது ஒரு காரியம் இருக்குதுங்க. ஒன்று யோவான் அஞ்சாவது அதிகாரம் பதினாறாவது வசனம்.
மரணத்துக்கு ஏதுவில்லாத பாவத்தை நான் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவான், அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார். யாருக்கென்றால் மரணத்துக்கு ஏதுவில்லாத பாவத்தை செய்தவர்களுக்கு மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு. அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன்.
அடுத்த ஒரு சம்பவம், மரணத்திற்கு ஏதுவான பாவம். மரணத்திற்கு ஏதுவான பாவத்தை செய்தவனுக்கு மன்னிப்பு இல்லை, அவனுக்காக ஜெபிக்காதே என்று சொல்லுகிறார் வேதம். Praise yeshua. யோசிக்கிறீங்களா? ஏன் அப்படின்னா வேதத்துல நான் வாசிக்கிற போது மத்தேயு சுவிசேஷம் அதனுடைய பன்னிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஒன்னாவது வசனம் நான் நினைக்கிறேன்.
ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த பாவமும் எந்த தூஷணமும்
ஆ, எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷனுக்கு மன்னிக்கப்படும்.
மனுஷருக்கு மன்னிக்கப்படும். ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ
ஆவியானவருக்கு விரோதமான தூஷணம்
மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை.
முடிஞ்சு போச்சா? Chapter close. சபைக்கு விரோதமாய், ஆசாரியனுக்கு விரோதமாய், சத்தியத்திற்கு விரோதமாய் நீ எண்ணுகிற எண்ணம் பரிசுத்தாவிக்கு விரோதமான பாவம். இது உனக்கு மன்னிக்கப்படாது. அப்படியானால் நீ தேவனுடைய ராஜ்யத்திற்கு கனி கொடுக்கிறவனாய் கனி கொடுக்கிறவனாய் போக முடியாது. எப்படி? மரணத்துக்கு ஏதுவான பாவங்கள் நம்மிடத்தில் இருக்கிறதா? மரணத்துக்கு ஏதுவான குற்றங்கள் இருக்கிறதா? மரணத்துக்கு ஏதுவான வியாதி இருக்கிறதா? மரணத்திற்கு ஏதுவான பாவம் இருக்கிறதா? நம்மை நாமே நிதானித்தறியணும். Praise yeshua. நிசாரமா போயிடலாம்னு நினைச்சா நடக்காத சம்பவம். ஏன்னா yeshua இந்த பூமியில் இருக்கிற நேரம் ஒரு வார்த்தையை சொன்னார், நான் போகிறேன், உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்த போகிறேன். அல்லேலூயா. எல்லாருக்கும் அங்க இடம் இல்லை. யாருக்கு இடம் ஆயத்தப்படுத்தப்படுகிறதோ அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இங்க நான் விசுவாசின்னு சொல்லலாம், நான் பாஸ்டர்னு சொல்லலாம், ரெவரண்ட் சொல்லலாம், டாக்டர் சொல்லலாம், பிரதர் சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம் இங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அங்க அவர் உனக்கு ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தினா மட்டும்தான் அங்க போக முடியும். இடம் இருக்கா அங்க? உனக்குன்னு ஒரு இடத்தை வச்சிருக்கிறாரா? எனக்கு தெரிஞ்சு இஸ்ரவேலர்களின் தேவன் பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கானானுக்கு வழி நடத்தினார். கானானுக்கு நேராக கடந்து போறார்கள். எல்லாருக்கும் கானானுக்கு போகணும்னு ஆசை இருந்துச்சா? எல்லாருக்கும் இருந்துச்சு. குறையாம இருபது லட்சம் பேர். எல்லாருக்கும் ஆசை, கானானுக்குள்ள போறோம். எப்பா எங்க அப்பா எங்களை அவருடைய ராஜ்யத்துக்கு எங்களை வழி நடத்துறாரு, நாங்க போறோம், எங்களுக்கு வழி நடத்தி கூட்டிட்டு போறதுக்கு மோசே இருக்கிறான், ஆரோன் இருக்கிறான். எப்பா அதுக்குள்ளால விசேஷித்த ஆவி பெற்ற ரெண்டு பேர் இருக்கிறாங்க, காலேப் இருக்கிறாங்க, யோசுவா இருக்கிறாங்க, நாங்க போறோம் எங்க பிரயாணத்துல. உங்களுக்கு தெரியுமா, வழியில அத்தனை பேரையும் கொன்னார், இன்க்ளூடிங் மோசே, இன்க்ளூடிங் ஆரோன். அல்லேலூயா. வழி நடத்தி சென்ற மோசேயும் கொன்றார், ஆரோனையும் கொன்றார், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் கொன்றார். ஆனால் வித்தியாசமான ஆவி பெற்ற ரெண்டு பேரை கானானுக்குள் பிரவேசிக்க பண்ணினார். யார் அந்த ரெண்டு பேர்? காலேப்பும் யோசுவாவும். வேதம் சொல்லுது, அவர்கள் இஸ்ரவேலில் இருந்த ஆவியை பெறவில்லை, அவர்கள் வேறே ஆவி பெற்றபடியினால் அவர்களை கானானுக்கு நேராக தேவன் வழி நடத்தினார். அல்லேலூயா. எனக்கு இந்த பெந்தகோஸ்தர் இருக்கிற ஆவியெல்லாம் எனக்கு இருக்கக்கூடாது. அல்லேலூயா. எனக்கு அது வேற ஆவி இருந்தால் தான் நான் கானானுக்குள், பரம கானானுக்குள் கடந்து போக முடியும் என்று சொல்லி நினைத்தேன். ஆனபடியினால் பெந்தகோஸ்தே அனுபவத்தை விட்டு வெளியே வந்தேன். அல்லேலூயா. கிறிஸ்தவ அனுபவத்தை விட்டு வெளியே வந்திருக்கிறேன். அல்லேலூயா. என்னை பல அனுபவங்களுடைய ஊடாய் தேவன் என்னை வழி நடத்தி வந்திருக்கிறார். கடவுள் இல்லை என்று சொல்ல வழி நடத்தினார்.
கூடு விட்டு கூடுவாயும் சக்தியை படிப்பதற்காக இந்து மதத்திலே கடந்து போக என்னை வழி நடத்தினார். மறுபடியும் என்னை கிறிஸ்தவ மதத்திற்கு கொண்டு வந்தார். கிறிஸ்தவ மதத்திற்கு வந்த பின்பு கிறிஸ்தவன் அல்ல, நான் ஒரு மேசியானிக் கூட்டத்தை சார்ந்தவன் என்று சொல்லத்தக்கதாக தேவன் என்னை இன்றைக்கு வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் அனுமதிக்கிற பிரகாரமாக நான் என்னை ஒப்பு கொடுத்தபடியினால் என்னை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இது தேவனுடைய சித்தம். நான் இப்படியாக வாழ்வதும் இப்படியாக பிரசங்கிப்பதும் தேவனுடைய சித்தம். நான் என்னிலிருந்து பிரசங்கிக்கவில்லை, தேவனுடைய வார்த்தையை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. நான் சொல்வது வேதம். எத்தனை பேர்ட்ட இருக்குது கனி? மரணத்திற்கு ஏதுவான கனி இருக்குதா, இல்லது ஆவியின் கனிகள் இருக்கிறதா? எத்தனை பேர்ட்ட இருக்கு கனி? ஆமென். யோசிங்க.